அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இந்த விளாக்ல என்ன பார்க்க போகிறோன்னா, மீஷோவில் ஒரு சில ப்ராடக்ட்லாம் வாங்கியிருக்கேன். அதோட அன்பாக்சிங் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஹிமாலயாவோட ஃபேஸ் வாஷ் க்ரீம் தான். இந்த க்ரீம் தான் நான் ஃபேஸ் வாஷ்க்கு யூஸ் பண்ணுறேன். அது நல்லா இருக்குது. அதனால ரெகுலராக இந்த ப்ராடக்ட் தான் வாங்குறது, வேறு எதுவும் நான் சேஞ்ச் பண்ணுறதில்ல. ஒரு சில ஒரு சில ஃபேஸ் வாஷ் க்ரீம்லாம் யூஸ் பண்ணேன், பட் எனக்கு வந்து செட் ஆகலை, பிடிக்கலை அவ்வளோதுக்கு. அதனால இந்த ஃபேஸ் வாஷ் தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நல்லா ஒர்த்துன்னு தான் சொல்லலாம். எனக்கு என்னோடய ஃபேஸுக்கு நல்லா செட் ஆகிடுச்சி. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி நைன் அந்த மாதிரி ருபீஸ் தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எக்கு பீட் பண்ணுறது தான் வாங்கியிருந்தேன். அவனில் வந்து நம்ம ஏதாவது கேக்கு செய்யணுன்னா அதுக்கு வந்து நம்ம கையால் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். இந்த எக் பீட்டரால் சீக்கிரம் பண்ணிடலாம், ஃபைவ் மினிட்ஸ்லேயே சீக்கிரம் பண்ணிடலாம். அது பண்ணும்போது நம்மளுக்கு வந்து ஈஸியாகவும் வந்துடும். அதனால் இந்த எக் பீட்டர் வந்து நான் வந்து அமேசானில் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா கிட்டே இருந்தது. அதுக்கு கீழே ரேட்டு வந்து அறநூறுவா எட்நூறுவாலாம் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோத்துக்கு பிராண்டடாக இல்லை. அதனால் வந்து நான் அமேசானில் இந்த ஒரு பொருள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது நம்ம வந்து ஓ அவன் வச்சுருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எப்போவும் யூஸ் பண்ணுறது நம்மளுக்கு இருந்தால் பெட்ரு, அந்த மைண்ட் செட்டில் வாங்கியாச்சு. எக் பீட் பண்ணுறது, க்ரீம் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால் நம்மளுக்கு வந்து எப்போதும் செய்கிறதுனால ஹோமில் நம்மளுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்ன வாங்கியிருக்கேன்னா, கேக்கு செய்கிறதுக்கான ப்ராடக்ட் தான் இதில் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அது சம்மந்தமாக தான் நான் வாங்கியிருக்கேன். மெஷர்மெண்ட்டு தான், அளவு வந்து நம்ம மாவு எவ்வளோ எடுக்கணும், அப்புறம் வந்து கேக்கு சம்மந்தமாக நான் சொல்கிறேன். அதுக்காக தான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன். ஒரு ஒரு அளவும் நம்ம வந்து கரெக்டாக எடுத்தால் தான் அந்த வந்து பொருள் வந்து கரெக்டு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபுட்டு நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி இது ஒன்று வாங்கியிருந்தேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூபா வந்திருந்தது. இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கினேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்ப்போம். என்னோடய பையனுக்கு ரொம்ப ஆர்வம், நான் ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நான் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா, நம்ம ஆர்டர் பண்ணது வந்துருந்ததுன்னா அப்படியே எடுத்து வச்சுருவேன். அவன் ஸ்கூல் போயிட்டு ஈவினிங் வந்து அவன் ஓப்பன் பண்ணுவான். அது கொஞ்சம் அவனை கொஞ்சம் நல்லா லைக் பண்ணுவான் அந்த ஓப்பன் பண்ணுறதெல்லாம். அவனில் வைக்கிற மாதிரி தான் நான் ஒரு கிளாஸ் பவுல் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் கிட்டே இருந்தது.
இதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் அங்கே பார்க்கும்போது நல்லா பெருசாக இருந்துச்சு. கைக்கு வந்தோடனே கொஞ்சம் குட்டியாக இருக்கா மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவனில் வந்து எல்லா பொருள் எல்லா ஒரு பாத்திரமும் வைக்க முடியாது, ஒரு சில பாத்திரம் தான் வைக்க முடியும். ஸோ அதனால் நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணணும். இது என்ன வாங்கியிருக்கேன்னா, சிக்கன் வந்து பொட்டேட்டோ சிக்கன் இதெல்லாம் வந்து ரோல் பண்ணி நம்ம அவனில் வே வேக வைக்கலாம். அதுக்கான ஸ்டிக்கு தான் இது. வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்திருந்தது. இது ஸ்பிரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் வந்து மட்டனு, சிக்கனு இதெல்லாம் வந்து நம்ம இந்த ஸ்டிக்கில் வந்து மசாலா இதெல்லாம் தடவி அவனில் வச்சு நம்ம குக் பண்ணுறது தான் டைப்பு இது. அதுவும் நான் தேவைப்பட்டுச்சு, அதுவும் வாங்கி வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மீஷோ, அமேசான் இதிலலாம் வந்து ஒரு சில பொருள் வந்து ரேட்டு மட்டும் கொஞ்சம் மாறு மாறுபடும். மற்றபடி வந்து பொருள்லாம் ஒன்று தான். நான் மோஸ்ட்லி வந்து மீஷோவில் தான் வாங்குவேன். ஏ ஏதாவது ஒன்று கொஞ்சம் ப்ராண்டடாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் வாங்குறது. முக்கால்வாசி வந்து மீஷோ தான் நான். அது கொஞ்சம் ந நல்லாயிருக்கும். எனக்கு அது செட் ஆகிடுச்சி மீஷோ. அதனால் முக்கால்வாசி பொருள் வந்து மீஷோவில் தான் ஆர்ட்ரு பண்ணுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இதுவும் வந்து ஒரு கிளாஸ் டைப்பு வந்து அவனில் வைக்கிற பவுல் டைப்பு தான். என்கிட்ட வந்து அவ்வளோத்துக்கு கிளாஸ் டை கிளாஸில் வந்து அவ்வளோத்துக்கு திங்ஸ்லாம் இல்லை. அதனால அவனில் வைக்கிற மாதிரி என்கிட்ட அவ்வளோத்துக்கு இல்லை. மேபி ஒன்று இருக்கும், இல்லாட்டி ரெண்டு இருக்கும், அந்த மாதிரி தான். சரி, இப்போ நம்ம அவன் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஆர்ட்ரு பண்ணியிருந்தேன். இது வந்து அமேசானில் ஆர்ட்ரு பண்ணது தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வரும். நல்லா இருந்தது, நல்லா வெயிட்டாக நல்லா இருந்துச்சு. ஒர்த்து தான் நான் சொல்வேன். நம்ம வந்து அவனில் வந்து ஏதாவது ஃபுட்டு வந்து நம்ம குக் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வந்து கார்னு இந்த மாதிரி ஐட்டம்ஸு நம்ம வந்து இந்த கிளாஸில் வச்சு குக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்திங்கன்னா அடுத்த ப்ராடக்ட் என்ன பார்க்கலாம். இந்த ப்ராடக்ட்டும் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணது தான். ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வந்துச்சு. இது வந்து ஒரு செட் டைப்பு. இது வந்து கேக்கு சம்மந்தமாக தான் நான் நிறையா திங்ஸ் இதில் இந்த வீடியோவில் வாங்கியிருக்கேன். கேக்கு ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரோல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு தான் இது. இது வந்து க்ரீமு வந்து க்ரீம் வந்து அப்ளை பண்ணுறது கேக் ஸ்டாண்டு ஒரு செட்டாகவே இருந்துச்சு. நல்லா ஒர்த்தான பீஸு தான் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு. இது அதுலேயே இந்த பாக்ஸ்லேயே பிக்சர்ஸ்லாம் போட்டிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாக்ஸில் வந்து பீஸா ட்ரே தான் இருக்குது, ரெண்டு பீஸு. இதுவும் நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன், பீஸா செய்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. நம்ம எல்லா பொருளும் வந்து அவனில் வைக்க முடியாது, ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எல்லாேருக்கும் அவன் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் இந்த பீஸா வந்து வைக்கிறதுக்காக இந்த ட்ரே வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் வரும். அடுத்தது வந்து பன்னு செய்கிறதுக்காக அந்த ஒரு ட்ரேவும் வாங்கியிருந்தேன். ஏன்னா ஒரு ஒரு பொருளும் அந்தந்த பொ அந்தந்த ஃபுட்டுக்கு தகுந்த மாதிரி தான் செய்ய முடியும். இப்போ பீஸாவில் போய் பன்னு செய்ய முடியாது, அதனால் பன்னு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரே வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் வந்துச்சு. இதுவும் வந்து டபுள் சைடு தான். ரெண்டு செட்டு வந்து த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட தான் இருந்தது. பன்னு செய்கிறதுக்கு அவனில் பன்னு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அது நான் வாங்கியிருந்தேன். லாஸ்ட்டாக என்ன திங்ஸ் வாங்கியிருந்தேன்னா, இதுவும் கேக் சம்மந்தப்பட்டது தான். அந்த கேக்குக்கு மேலே தூவி தூவோம் இல்லையா, அந்த டெக்கரேஷனுக்கு அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் வாங்கியிருந்தேன். அதுவும் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். இதோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி. அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.